அனைவருக்கும் வணக்கம். மகளின் தோழியை கர்ப்பமாக்கியதாக கூறப்படும் ஆணின் தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு நாள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. மேற்காணும் வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. மகளின் தோழியை கர்ப்பமாக்கியதாக கூறப்படும் ஆணின் தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பு. குழந்தை பாலியல் உறவுக்கு சம்மதம் தெரிவிக்க முடியாது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு குழந்தையுடன் உடலுறவு கொண்டது போக்சோ சட்டத்தின் பிரிவுகள் ஐந்து ஐ மற்றும் ஆறின் கீழ் நேரடியாக வருகிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியது. ஒரு ஆணின் தண்டனையை உறுதி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு குழந்தை மற்றொரு ஆணுடன் பாலியல் உறவு கொள்வதற்கு சம்மதம் தெரிவிக்க முடியாது என்று மீண்டும் வலியுறுத்தியது. குற்றம் சாட்டப்பட்டவர் தனது ஆயுள் தண்டனையை விதித்து தீர்ப்பளித்த அக் ஃபாஸ்ட்ராக் மகிழா நீதிமன்றம் அமர்வு நீதிபதியின் உத்தரவை ரத்து செய்ய கோரி குற்றவியல் மேல்முறையீடு செய்தார். நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி வி லட்சுமி நாராயணன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் குறுக்கு விசாரணையின் முழு பொருளும் முதல் குற்றவாளிக்கு முதல் குற்றவாளிக்கும் மேல்முறையீட்டாளருக்கும் இடையிலான பாலியல் உறவு சம்மதத்துடன் இருந்தது என்பதை கூறுகிறது. இருப்பினும் இந்த வழக்கின் நோக்கத்திற்காக ஒரு குழந்தை இன்னொருவருக்கு அவளுடன் அவனுடன் பாலியல் உறவு கொள்ள சம்மதம் அளிக்க முடியாது என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்த வேண்டும் என்பது மிகவும் அடிப்படையானது. இந்த விவாதம் மேல்முறையீட்டாளர் ஒரு குழந்தையுடன் உடலுறவு கொண்டார், இதன் விளைவாக அவளுக்கு மற்றொரு குழந்தை பிறந்தது என்ற முடிவுக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. உண்மையில் அவர் நீதிமன்றத்தின் வாக்குமூலம் அளித்தபோது தனது இரண்டாவது குழந்தையுடன் ஒன்பது மாத கர்ப்பமாக இருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் ஒரு குழந்தையுடன் உடலுறவு கொண்டார் என்பது பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு போக்சோ சட்டம் பிரிவுகள் ஐந்து ஐ மற்றும் ஆறின் கீழ் நேரடியாக கொண்டு வரப்படுகிறது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் டி ரவி மற்றும் ஆர் தினேஷ்குமார் ஆஜரானார்கள். பிரதிவாதிகள் சார்பாக கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஏபிபி ஏ தாமோதரன், வழக்கறிஞர் எம் ஹரிஹக்ஃபா தஸ்னீம் மற்றும் சட்ட உதவி ஆலோசகர் வழக்கறிஞர் எஸ் டி தேவி ஆகியோர் ஆஜரானார்கள். சுருக்கமான உண்மைகள். அரசு தரப்பு வழக்கின்படி பாதிக்கப்பட்டவர் பெயர் கே என்று நம்ம வைத்துக்கொள்வோம். மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவரின் மகள் வி என்று வைத்துக்கொள்வோம். இன் வகுப்பு தோழி ஆவார். அக்டோபர் இரண்டாயிரத்து பதினைந்தில் தசரா விடுமுறை என்பதால் இருவரும் வி என் வியின் வீட்டிற்கு சென்றிருந்தனர். இரவு பதினோரு மணி அளவில் கே தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது விருப்பத்திற்கு மாறாக குற்றம் சாட்டப்பட்டவர் அவளுடன் உடலுறவு கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு இந்த சம்பவத்தை யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் என்று அவளை மிரட்டியதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து கே வியின் வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டவர் அவளது விருப்பத்திற்கு மாறாக அவளுடன் உடலுறவு கொண்டதாக கூறப்படுகிறது. இறுதியில் கே கர்ப்பமாகிவிட்டார். அதை பற்றி அறிந்தும் அறிந்ததும் குற்றம் சாட்டப்பட்டவர் அவளை அவளுடைய சட்டப்பூர்வ பாதுகாவலரிடமிருந்து கடத்தி கோயம்புத்தூரில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக கே புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கே பட்டியல் சாதி எஸ்சி சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காவல் கண்காணிப்பாளரின் உத்தரவின் பேரில் விசாரணை துணை காவல் கண்காணிப்பாளருக்கு டிஎஸ்பி மாற்றப்பட்டது. அந்த அதிகாரி விசாரணையை ஏற்றுக்கொண்டு சாட்சிகளை விசாரித்தார். மேலும் அவர் ஆவணங்களை சேகரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஐபிசி பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஆறு, போக்சோ சட்டத்தின் பிரிவு ஐந்து ஐ ஆர் பார் டபிள்யூ ஆறு மற்றும் பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, எஸ் சி எஸ் டி சட்டப் பிரிவு மூணு பார் ரெண்டு பி ஆகியவற்றின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது விசாரணை நீதிபதி தண்டனை விதித்தார். இதனால் மனமுடைந்த குற்றம் சாட்டப்பட்டவர் உயர்நீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு மேற்கூறிய உண்மைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் பாலியல் உறவு கொள்வதற்கு ஒரு குழந்தையிடமிருந்து ஒப்புதல் பெறுவது என்ற கேள்வியை எழுவதில்லை. மேல்முறையீட்டாளருக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் இடையிலான உறவு அவர்கள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று அதற்கு பிந்தைய தேதிகளில் உடலுறவு கொண்டனர் என்பதும், அவர்கள் கோயம்புத்தூரில் மட்டுமல்ல பெங்களூரிலும் ஆணும் மனைவியுமாக ஒன்றாக வாழ்ந்தார்கள் என்பதும் பதிவுகளிலிருந்து தெளிவாகிறது. மேல்முறையீட்டாளரின் வழக்கின் நங்கூரம் என்னவென்றால், முதல் குற்றவாளியின் வயது அரசு தரப்பால் திருப்திகரமாக நிரூபிக்கப்படவில்லை. போக்சோ சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இன் பிரிவுகள் முப்பத்தி நாலு ஒன்று முதல் முப்பத்தி நாலு மூன்று வரை. இந்த சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குழந்தையை சிறார் நீதி குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜே ஜே சட்டம் விதிகளின் கீழ் கையாள வேண்டுமா என்பதை முடிவு செய்ய நீதிமன்றம் அழைக்கப்படும் போது மட்டுமே இந்த விதி பொருந்தும் என்ற முடிவுக்கு வழிவகுக்கிறது என்றும், குற்றம் சாட்டப்பட்டவர் குழந்தையாக இல்லாத வழக்கில் அல்ல என்று நீதிமன்றம் கூறியது. தற்போதைய வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முப்பத்தைந்து வயது என்பதும் என்பது சர்ச்சைக்குரியது அல்ல. எங்கள் பார்வையில் குற்றம் சாட்டப்பட்டவர் குழந்தையாக இல்லாத வழக்கில் போக்சோ சட்டத்தின் பிரிவு முப்பத்தி நாலு பொருந்தாது என்று அது மேலும் கூறியது. மேலும் ஜே ஜே சட்டத்தின் பிரிவு தொண்ணூற்றி நாலு பார் இரண்டு பார் ஐ இன் படி நகராட்சி அதிகார சபை, மாநகராட்சி அல்லது பஞ்சாயத்தால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழை விட பள்ளியிலிருந்து பெறப்படும் பிறப்புச் சான்றிதழின் தேதி முன்னுரிமை பெறுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு அன்று பி டபிள்யூ ஒன்று வயது எக்ஸ் பி செவன் ஆல் பதினைந்து ஆண்டுகள் மூணு மாதங்கள் இரண்டு நாட்கள் என நிறுவப்பட்டதிலிருந்து மேல்முறையீட்டாளர் அவளுடன் ஊடுருவும் உடலுறவில் ஈடுபட்டபோது போக்சோ சட்டத்தின் பிரிவு இரண்டு டி இன் கீழ் வழங்கப்பட்டுள்ளபடி அவள் வெளிப்படையாக ஒரு குழந்தை என்று நிறுவப்பட்டாள். உடலுறவின் விளைவு ஒரு குழந்தையின் பிறப்பு. அவளும் மேல்முறையீட்டாளரும் எந்த ஒரு உடலுறவிலும் ஈடுபட்டார்களா இல்லையா என்பது குறித்து பி டபிள்யூ ஒன்று குறுக்கு விசாரணை கூட நடத்தப்படவில்லை என்று அது குறிப்பிட்டது. முடிவுரை. மேலும் பாதிக்கப்பட்ட பெண் தனது பெற்றோரின் சட்டப்பூர்வ காவலில் இருந்து கோயம்புத்தூருக்கு அழைத்துச் செல்லப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டவருடன் வசித்து வந்ததற்கான ஆதாரங்கள் காட்டுகின்றன என்றும், எனவே குற்றம் சாட்டப்பட்டவரின் செயலை விசாரணை நீதிமன்றம் குறிப்பிட்ட விதிகளை ஈர்ப்பது சரியாகவே உள்ளது என்று நீதிமன்றம் கூறியது. இங்கே தான் நாம் போக்சோ சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்பதை நம்பியிருப்போம். போக்சோ சட்டத்தின் பிரிவு மூன்று, ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதின் கீழ் ஒரு நபர் குற்றம் செய்ததற்காக வழக்கு தொடரப்படும் மேற்கூறிய பிரிவின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் செய்ததாக ஊகிக்க வேண்டும் என்ற சோதனையை சிறப்பு நீதிமன்றம் பயன்படுத்த வேண்டும். அவர் அதற்கு மாறாக நிரூபிக்காவிட்டால், குற்றம் சாட்டப்பட்டவரால் நிரூபிக்கப்படாவிட்டால், நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையை நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ள யூகிக்க வேண்டும் என்பது சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டுள்ளது. அத்தகைய ஆதாரத்திற்காக நாங்கள் ஆதாரங்களை தேடினோம். அது அனைத்தும் வீணானது என்று அது முடித்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் குற்றவியல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து தண்டனையை உறுதி செய்தது.
அதன்படி உயர்நீதிமன்றம் குற்றவியல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்து தண்டனையை உறுதி செய்தது. காரணம் தலைப்பு Murugesan and Murugesh v the State and Ors நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்ஹெச்சி இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.